வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள அரசு துவக்க பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள் நீண்ட நாட்களாக நிரப்பப்படாததால் மாணவர்களின் அடிப்படை கற்றல் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. 2012 நடந்த தகுதி தேர்வின் அடிப்படையில் இப்போ துவக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான 20,711 பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. அதன் பிறகு 2013, 17, 19, 22 ஆகிய ஆண்டுகளில் தகுதி தேர்வு மட்டும் நடத்தப்பட்ட நிலையில் பணி நியமனங்கள் வழங்கப்படவில்லை. 2024 நடந்த நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற 2457க்கு மட்டுமே பணி ஆணைகள் வழங்கப்பட்டது. தற்பொழுது 20,000 அரசு காலியிடங்கள் உள்ளன. இதனால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கப்படுவதுடன் அடுத்த கட்ட வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களின் கல்வித்தரமும் கேள்விக்குறியாகியுள்ளது. ஆசிரியர்கள் இதை குறிப்பிட்டிருக்காங்க. வஞ்சிக்கிறது இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் குறிப்பிட்டே சொல்லிட்டாரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு காலி பணியிடங்களை ஆசிரியர் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்து முதுகலை பட்டதாரி, ஸோ PGTRB ரிசல்ட். ஸோ இந்த PGTRB தேர்வு முடிவுகள். ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 18, 19, 20 இந்த 3 தினங்களில் கண்டிப்பாக வந்துடும். நாளை, நாளை மறுநாள், புதன், வியாழன் இந்த மாதிரி நாட்களில் முதுகலை பட்டதாரிகளுடைய முடிவுகளை கண்டிப்பாக வெளியிட போகிறாங்க. முடிவுகளை பார்க்க நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். ஸோ முதுகலை பட்டதாரியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு என்னென்ன தயார்படுத்தணும், என்னென்ன சான்றிதழ்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. என்ன கட் ஆஃப் வந்தால் முதுகலை பட்டதாரியில் நீங்கள் பணிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியும் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாகவும் கட் ஆஃப் வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு சில முக்கியமான தகவல்கள். காலி பணியிடங்கள் வெறும் 1996ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது கடந்த 10 ஆண்டு வரலாற்றில். ஸோ கண்டிப்பாக அந்த வேக்கன்சிஸை உயர்த்துங்க. அப்படி பார்க்குறப்ப நமக்கு பேக்லாக் வேக்கன்சிஸ் இந்த மாதிரி புதிய ஒவ்வொரு பாடவாரியாக 14 பாடவாரியால் ஒவ்வொரு பாடவாரியாகவும் ஒரு 100 வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணால் கூட ஒரு 1400 வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு விரைவில் செய்வாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே ஒரு விஷயந்தான் நமக்கு கிளாரிட்டியோடு தெரியுது. முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை நமக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ரிசல்ட்டை பார்க்க தயாராகி கொள்ளுங்கள். ஸ்டார் கேள்விகளுக்கும் அதிக மதிப்பெண்கள், நிறைய பேர் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆனது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே போயிட்டுருக்கிறதுனால அது எல்லாமே சார்ட் அவுட் பண்ணிவிட்டு நிறையா மதிப்பெண்கள் போனஸ் மதிப்பெண்களாக வழங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.